வணக்கம் நேயர்களே. அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்கின்ற தொனிப்பொருளில் இலங்கையை தூய்மைப்படுத்துகின்ற செயற்பாட்டின் கீழ் காக்கைதீவு மட்டக்குளிய இந்த அடிப்படையில் கடற்கரைகளை தூய்மையாக்குகின்ற பணி ஒரு நடவடிக்கை, ஒரு வேலை திட்டம் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் அரச, தனியார், அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்புடன் இன்று காலை 9 மணிக்கு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இதன் அடிப்படையில் 124 இடங்கள் தூய்மைப்படுத்தப்பட இருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். தூய்மைப்படுத்தும் செயற்திட்டம் ஒன்று தவிர சுற்றுலா தலங்களாக இவற்றை கொண்டு வருதல், அதுதான் அந்த அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்கின்ற துணைப்பொருளில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அதற்கு காரணம், இந்த பிப்ரவரி மாதம் முதல் 5 நாட்களுக்குள், இன்று 9ஆம் தேதி முதல் 5 நாட்களுக்குள் கிட்டத்தட்ட 44,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் என்றுதான் ஒரு செய்தி. அதிலும் குறிப்பாக இந்தியாவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து, பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக இந்த எண்ணிக்கையை மேலும் அதிகரிப்பதன் நோக்கமாகத்தான் இந்த தூய்மைப்படுத்தும் திட்டம் கொண்டு வரப்படுகின்றது. காக்கைதீவு மற்றும் மட்டக்குளிய கடற்கரைகளை சுத்தப்படுத்துதல், தூய்மைப்படுத்துதல் எனும் திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இனிமேல் இந்த நடவடிக்கை காரணமாக கடற்கரைகளை அசுத்தம் செய்தல், கடற்கரைகளில் தேவையற்ற பொருட்களை கொண்டே கொட்டுதல், கடற்கரைகளை தூய்மையாக வைத்திருக்க நடவடிக்கை எடுக்காமல் இருத்தல் போன்ற குற்றங்களில் பலர் கைது செய்யப்படலாம். ஏனென்றால் இது ஒரு வேலை திட்டமாக இன்று காலை 9 மணிக்கு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அரசு, தனியார், அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்புடன் பிரதமர் தலைமையில். எனவே இவ்வாறு காக்கை தீவு, மட்டக்குளிய மற்ற 124 தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் கடற்கரைகள் தூய்மைப்படுத்தப்பட்டால் பெரும்பாலும் அநேகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரலாம். இந்த வருமானங்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கும் என்றதான ஒரு செய்தியும் இருக்கிறது. இவ்வாறு பொருளாதாரத்தில் இலங்கையை கொண்டு வருவதற்காக, முன்னோக்கி கொண்டு வருவதற்கான முக்கிய துறைகளில் ஒன்றாக விளங்கும் இலங்கையின் சுற்றுலாத்துறையை இன்னும் சிறப்பான முறையில் கொண்டு வருவதுதான் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி சபையினுடைய துறையினுடைய முழு நோக்காக இருப்பதாகவும் அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலமாக இலங்கையை இன்னும் சுத்தப்படுத்தல் கிளீன் sri lanka திட்டத்தின் மூலமாக, இதுதான் மிக முக்கியமானது. ஆரம்பிச்சாச்சு, நடந்து கொண்டிருக்கிறது திட்டம். இனிமேல் எல்லாம் வெற்றி தான். மீண்டும் சந்திக்கலாம்.